மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்களே, இங்கே பாருங்க ஐயா, என்னுடைய நான் தான் யூடிஐ முருகன்.
சும்மா இருக்க முடியல உன்னால.
ஏட்ரா தம்பி ஐயா, நான் தான் வந்து யூடிஐ முருகன் ஐயா.
வேறு ஒன்றும் இல்லை.
இந்த வீட்டெல்லாம் சுற்றி காட்டு. இந்த அளவுக்கு என்ன நெருக்கடி கொடுத்து பிரச்சனை பண்ணதுனால போனால் இன்னைக்கு வந்து பாருங்க, ஒரு ரொம்ப கஷ்டமான நிலைமை.
அவரோட வீட்டெல்லாம் பாருங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு.
பாருங்க, என் வீட்டில் வந்து அடைக்கிறாங்க பாருங்க.
ரொம்ப நிலமா பாருங்க, வீட்டை ஆக்கிரமிப்பு பண்ணுறாரு.
யாரோ வந்தவங்க இதை காட்டுற அவரை. ஆ யாரோ வந்து இந்த கோயிலெல்லாம் வந்து இந்த இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு மனசாட்சி இருக்கா?
ஆ இங்கே பாருங்க,
எங்கேயோ இருந்தது, ஆ எங்கேயோ இருந்ததை வச்சு இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து இன்னைக்கு அடைச்சி இது பண்றாங்க. என்னுடைய ச அதாவது கீழனம்பட்ட நம்பர் நூற்றி அஞ்சு ஐநூற்றி அஞ்சு மேட்டு தெரு கீழனம்பட்டு ஐயா. இந்த களத்தை சர்வே பண்ணுங்க, இதை பொதுமக்களுக்காக கொடுக்கணும். இந்த தலாரி விவோ ஆர்ஐ எல்லாம் வந்து இந்த பணத்தை வாங்கிக்கிட்டு அவர் முகத்தை காட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி பட்டா போட்டு கொடுத்து என்ன வாழ்வாதாரத்தையே பாதிக்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க ஐயா. இது வந்து தயவு செய்து வந்து உடனடியாக மாவட்ட ஆட்சியருக்கு இந்த மனு அனுப்புகிறேன். இந்த மாதிரி பாருங்க, இந்த களத்தில் இது வந்து நெற்களம். இது இவங்க சம்மந்தம் இல்லாதவங்க. எஸ் இங்கே வந்து எஸ்சி படையாச்சின்னு இருக்கு. இவங்க வந்து பிரச்சனை பண்ணி எனக்கு வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு என்னை ஏடு கலப்பிட்டு இவ்வளோ வேலையும் பண்ணுறாங்க. இந்த களம் பாருங்க, ஒரு முப்பத்தஞ்சு சென்ட் மாசலாமணிங்கிற தலையாரி விவோ எல்லாம் இதை வந்து பட்டா போட்டு கொடுத்துட்டாங்க. பட்டா பட்டா வாங்கிட்டீங்களாப்பா? ஆ பட்டா வாங்கிட்டீங்களா? பட்டா வாங்கலையா? இந்த மாதிரி வந்து நீ அட்டகாசம் பண்ணுனா நான் என்ன பண்ண முடியும் ஐயா?
பட்டா வாங்கல, ஒன்றும் வாங்கலப்பா பாரு. கோயில் எங்கள் தாத்தா காலத்துலேருந்து நாங்கள் கோயில் கோயில் கட்டிக்கிட்டு இருக்கோம் ஐயா.
என் பக்கம் கேட்கவே ஆள் இல்லை. வேலையை பிரிய ஆஹா இந்த வேலையை பிரிச்சு நாங்கள் யாரு இங்க யாரு போட்டது? தம்பி எங்க படுறா? குச்சி எங்க அடிச்சிருக்க? ஆள் இல்லைன்னு எங்க வந்து அடைக்கிறத பாரு வேலையை. ஐயா மாவட்ட ஆட்சியர் அவர்களே, தயவு செய்து இதை நான் இதை அனுப்புறேங்க. என் வீடை பாருங்க இந்த நிலைமைக்கு. இன்னைக்கு வந்து அடைச்சிட்டு இங்க வந்து
ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க.
ஆக்கிரமிப்பு பண்ணி இந்த இடத்த பூரா நான் இல்லைன்ன உடனே இதை இதை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுக்கிட்டாங்க. எனக்கு மேலும் மேலும் தொல்லை கொடுக்கறதுனால நான் வந்து என்ன சொல்றேன்னே தெரியலையா. இந்த களத்தை வந்து எடுத்து இந்த கோயிலுக்கெல்லாம் உடச்சி நிறவிட்டு மக்களுக்கு வந்து இந்த களத்தை வந்து நெற்களமாக கொடுக்கணும். எனக்கு வந்து இந்த மாதிரி அநியாயம் நடக்கிறத நீங்க தட்டி கேட்கணும் மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்களே. யதார்த்தமா நான் வந்தேன். என் வீடு பாருங்க, ஏன்னா லஞ்சம் கொடுக்காதனால என் வீடு எப்படி எப்படி ஆயிடுச்சு பாருங்க. இந்த வீட்டை காமிப்பா, இங்க பாருங்க ஐயா. நான் பாம்பு பள்ளியெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு போய் வந்தேன். இன்னைக்கு வந்து இந்த தலாரி விவோ எல்லாம் வந்து சேர்ந்துக்கிட்டு என்னை வந்து இந்த இவ்வளவு பிரச்சனை பண்றாங்க. ரெண்டு சமூகம் இருக்கு, இதுல ஃபுல்லா வந்து எம்பிசி இருக்கு. இவங்க வந்து எஸ்சி சம சமுதாயத்தை சேர்ந்தவங்க. இது வந்து பழைய நெற்களம். அந்த களத்தை ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க ஐயா. மன உளைச்சலுக்கு ஆளா ஆக்கிறாங்க. எங்க வேலி இருக்கு பாருங்க, எங்க வாப்பா காட்டுப்பா. யோ எல்லாத்தையும் அவரு எல்லாத்தையும் வெட்டி போட்டுருவாப்பா. நானு எனக்கு ரொம்ப கோவத்தை கலப்பாதீங்க. எல்லாத்தையும் ஃபுல்லாக அவரு எங்கப்பா இருக்கு வேலையை? இவர் எங்கப்பா வந்து அடைச்சிருக்காரு? மனசாட்சி இருக்காப்பா? என் வீட்டில் வந்து அடைச்சிக்கிட்டு இது மாதிரி பண்ணா நான் என்ன பண்ண முடியும்?
உன் வீட்டை ஏன்பா எடுக்கிறவங்க?
நான் அடைச்சிக்கிட்டு நான் என்ன பண்ண முடியும்?